Ragasiya Ottran நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்டில் சீமான் வாங்கிய வாக்கின் எதிரொலி, நிலை குலைந்து போன அரசியல் தலைவர்கள், புதிய பரிணாமத்தை நோக்கி தமிழ்நாட்டு அரசியல் களம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படிங்கிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற ஒரு அரசியல்ல தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி போகுதுன்ட்டு மூத்த அரசியல் ஆய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் சொல்லியிருந்ததை நம்ம கேட்டிருப்போம். ஆனா அரசியல் களம் அப்படிங்கிறது போக போக அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் எடுத்ததை நம்மளாலையுமே உணர முடிஞ்சுச்சு. இந்த சூழல்ல தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த அரசியல் களம் முழுக்க முழுக்க சித்தாந்தங்களுக்கு இடையேயான ஒரு போராக மாறும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. அதுலயும் திராவிடம் அப்படின்ட்டு பேசிக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய திமுக பெரிய அளவு இடைத்தேர்தல்கள்ல அதிமுகவின் வாக்குகளையும் அவர்களுக்குள்ள இழுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பணத்தின் மூலமாக அவர்கள் இழுத்தாலும் அந்த திராவிட கருத்தியல் அப்படிங்கிறதுக்கு ஒரே அத்தாரிட்டியாக இப்போதைக்கு திமுக தான் அப்படிங்கிறது மாறிடுச்சு. அதே மாதிரி தமிழ் தேசிய கருத்தியல் பேசக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் தேர்தல் அரசியல்ல தமிழ் தேசியத்துக்காக நிற்கக்கூடியது நாம் தமிழர் தான் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு பெரிய ஆதரவு வளையம் சைலண்டா கூட்டிட்டு தான் வருது. அதை இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் புடமிட்டு காட்டியிருக்கு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி அப்படிங்கிறது பெரிய கட்சிகளையே பதற வைத்திருக்கு. ரொம்ப முக்கியமா திமுக மிகப்பெரிய அளவு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கடந்த முறை வாங்கின வாக்க கூட சீமான வாங்க விடக்கூடாதுன்னு இருந்த திமுகவுக்கு அதை விட இரண்டரை மடங்கு அதிகமா நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்கியிருப்பது பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதை தாண்டி தன்னுடைய கட்சியின் வாக்காளர்களை நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு சைலண்டா அறிவுறுத்திய அதிமுகவுக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா நோட்டா வாங்கியது வெறும் ஆறாயிரம் ஓட்டு, ஆனா நாம் தமிழர் கட்சி வாங்கியது இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு. சோ கிட்டத்தட்ட நான்கு மடங்குக்கும் அதிகமா நோட்டாவை விட நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது தமிழ் தேசிய கருத்தியலுக்கான ஒரு ஓட்டாக அதிமுகவின் ஓட்டும் கொஞ்சம் சரிஞ்சு வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர்களுக்குள்ள எழுறதை பார்க்க முடியுது. அதன் காரணமாக தான் இவ்வளவு நாட்களாக ஸ்டப்பானா பாஜக கூட்டணியை மறுதளித்து வந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ பாஜக கூட்டணிக்கான கதவையும் நேற்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திறந்திருக்கிறாரு. இது அரசியல் அரங்கில உற்று கவனிக்கக்கூடியதா பார்க்கப்படுது. அதன் பிறகு ரொம்ப முக்கியமா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரியார் குறித்து சீமான் அவர்கள் கடினமா பேசும் பொழுது அதுக்கான ஆதாரத்தெல்லாம் தாரேன்ட்டு வாய்விட்டவர். இப்போ ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கக்கூடிய இந்த வாக்குகளை பார்த்து பொறாமப்பட்டு சீமான் அவர்கள் பெரியார கொஞ்சம் ஓவரா தான் இது பண்ணிட்டாரு, ஆபாசமாக பேசிட்டாருன்ட்டு இப்ப பல்ட்டி அடிச்சு பேசுறாரு. சோ இவ அனைத்தையுமே பார்க்கும் பொழுது அரசியல் கட்சியின் தலைவர்கள் எந்த அளவுக்கு சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரேட்டல் ஆகி இருக்கிறாங்கிறது கண்கூடாகவே தெரியுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு புதிய பரிணாமத்தை எடுக்குங்கிறது மட்டும் கண்கூடா தெரியுது. அதுலயும் சீமான் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற முடிவை நேற்று இரவு ரொம்ப தெளிவா எடுத்துட்டாரு அப்படிங்கிறதும் வரக்கூடிய தகவல். சோ நிச்சயமாக தனித்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அவர்கள் களம் காண போறாரு. இந்த அரசியல் களத்தை மேலும் அதிகமா திராவிடமா தமிழ் தேசியமான்ட்டு கூர்மைப்படுத்த போகிறார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கடந்த காலங்கள்ல கோலோச்சி வந்த பல கட்சிகள் அழிவு பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் அரசியலை ஆராய்ந்து சொல்லக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்து அப்படின்னா அது நிச்சயமாகவே உலக தமிழர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தியா தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.